நமது இப்னு உமர் ரலியல்லாஹ் அன்ஹு டியூஷன் சென்டர் மூலம் மாதா மாதம் நடைபெறும் பெற்றோர்கள் சந்திப்பு நிகழ்வில் மதிப்பிற்குரிய சப் இன்ஸ்பெக்டர் முகம்மது சைபுல் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றிய நிகழ்வின் காணொளி.
الرحمن الرحيم. صدق الله العظيم.
அடுத்ததாக மதிப்புரிய முகமது சையது நிசாம் அவர்கள்.
அரசு துறை சார்பாக வேலைக்கு போகணும் ஆசை இருக்கு. சும்மா பேச சும்மா சொல்லுங்க, நம்ம தான் உட்காந்துருக்கோம், வெளியார் யாருக்கெல்லாம் வந்து ஒரு போலீஸ் ஆகணும், ஒரு கலெக்டர் ஆகணும், தாசில்தார் ஆகணும், ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆகணும், அப்படி யாருக்கெல்லாம் ஆசை இருக்கு? இல்லை ஃபாரின் ஃபாரின் போகணும், நிறைய சம்பாதிக்கணும், கார் வீடு வாங்கணும் ஆசை இருக்கு. நான் எனக்கு உள்ள அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன், சரியா? ஏன்னா எனக்கு சில பேர் சொல்லியிருக்காங்க, நான் இந்த மாதிரி உங்களை மாதிரி லெவன்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு எங்கள் அண்ணன் கூட சேர்ந்து சேருமாலை, எங்கள் அண்ணன் சேருமாலை படித்தா, நானெல்லாம் சுவாட்ஸில் படித்தோம். இப்போ எங்கள் அண்ணன் கூட சேர்ந்து நான் ஒரு இந்த மாதிரி ஒரு மீட்டிங் போனேன். அப்போ அங்கே வந்து சலீமுல்லா கான் ஒரு எஸ்ஐ வந்து பேசினார். அவர் பேசிட்டு போனோன்னா அவரை பார்த்தோன்னே எனக்கு நம்மளும் போலீஸ் ஆகணும் ஒரு ஆசை, சரியா? அப்போ அவர் அன்னைக்கு அதை நான் அட்டன் பண்ணாலும் இன்னைக்கு நான் போலீஸ் ஆக முடியும். ஸோ இப்போ நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்கன்னா இதில் இப்போ நான் பேசுறதுனால சரி நம்மளும் ஒரு எஸ்ஐ ஆகணும் அப்படி உங்களில் ஒரு ஆள் நினைச்ச எஸ்ஐ ஆனால் கூட எனக்கு சந்தோஷம் தான். சரிங்களா? அன்னைக்கு சலீமுல்லா எஸ்ஐ பார்த்து நான் இன்னைக்கு எஸ்ஐ, இப்போ அவர் இன்ஸ்பெக்டர் சென்னையில் இருக்கேன். இப்போ எனக்கு என்னைய பார்த்து இன்னைக்கு உங்களை யாராவது ஒரு ஆள் நாளைக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எஸ்ஐ ஆனா எனக்கு சந்தோஷம் தான். அதை வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இன்னைக்கே எல்லாரும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஃபியூச்சரில் வீட்டில் போய் பேரண்ட்ஸ்கிட்ட பேசி டிஸ்கஸ் பண்ணி நான் ஃபியூச்சரில் நான் இதாக போகிறேன் அப்படின்னு நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கணும். ஏற்றி அதுக்கான முயற்சி செய்யணும், சரிங்களா? அதே மாதிரி நம்ம எல்லாரும் வேலை பார்க்குறோம், எல்லாரும் வேலை பார்க்குறோம்ல, எல்லாரும் ஊரில் இருக்க எல்லாருமே ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்க, ஏதோ ஒரு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் பவர்ஃபுல்லான வேலைன்னு ஒன்று இருக்கு, அதிகாரம் உள்ள வேலை. இப்போ நான் இருக்கேன், என்னோட சரகத்தில் நான் போயிட்டு இருக்கேன், ஒரு ஆளை பார்க்குறேன், அவன் சந்தேக நபர் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னா அவன் மேலே எஃப்ஐஆர் போட்டு நான் ரிமாண்ட் பண்ணலாம். அப்படி ஒரு அதிகாரத்தை அரசு சட்டப்படி எனக்கு கொடுத்துருக்கு. அதை நான் நல்ல முறையில பயன்படுத்தணும். அதை என்னோட ஒரு தவறாக அணுகக்கூடாது. ஆனால் அப்படி ஒரு அதிகாரத்தை எனக்கு அரசு கொடுத்துருக்கூடாது. ஒரு ஆளை என்னால் கைது செய்து ஜெயிலுக்குள்ள அடைக்க முடியும், அந்த ஆள் மேல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். அப்படி ஒரு அதிகாரத்தை அரசு எனக்கு வாங்கியிருக்காரு. எப்படி வாங்கிச்சு? எனக்கு நான் இந்த எஸ்ஏயா வேலை செய்யறதுனால அந்த அதிகாரத்தை கொடுச்சு. எஸ்ஏயா நான் ஏன் வேலை செய்யறேன்னா, எஸ்ஏயா அந்த தேர்வு இருக்குல்ல, அதுக்கு நான் பல வருஷமா ஒரு ஏழு எட்டு வருஷமா கடின முயற்சி செஞ்சு படிச்சு முதல் தடவை நான் எஸ்ஏ ஆகலை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஃபெயில் ஆயிட்டேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஃபெயில் ஆயிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் எஸ்ஏ ஆகிறேன். ரெண்டு முயற்சியில தோல்வி வந்து மூணாவது முயற்சியில எஸ்ஏ ஆகிறேன். ஸோ அதனால தோல்வி வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ல பெரிய இது தடை கிடையாது. ஸோ உங்க மைண்ட்ல ஏற்றுங்க, படிக்கணும். நீ புதுசா எதுவுமே படிக்க வேணாம் தம்பி.
புதுசாக எதுவுமே படிக்க வேணாம். உன் கையில் புக்கு இருக்குல்ல, ஸ்கூலில் உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க பாரு, சமச்சீர் புக்கு. அந்த புக்கை நீ படிக்கிற புக்கை தெளிவாக படித்தாலே போதும், நாளைக்கு நீ ஏதோ ஒரு அரசு வேலையில் உள்ள போயிடும். ஒரு ஏணி மாதிரி இப்படி ஒரு கிடைக்கும் போது இதை பயன்படுத்திக்கணும். இப்போ இவருக்கு தெரிஞ்ச நிறையா நண்பர்கள் அரசு ஊழியராக இருக்காங்க. இப்போ நீ ஸ்கூல் முடிச்சோன்னா அடுத்து என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆஹ், உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் கிடைச்சிச்சு. இவரை விடக்கூடாது. நீங்கள் கடைசி வரை விட்டு போனாலும் விடாமல் நீங்கள் இவரை இவரை பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். சரிங்களா?
நிகழ்ச்சியின் இறுதியில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் மூலம் பரிசுகள் வழங்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ்.